வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இங்கு நீங்கள் எளிய தமிழ் விளக்கங்களின் மூலம் ஆங்கிலத்தை சுலபமாக கற்றுக்கொள்வீர்கள். தினமும் பயிற்சிகளும் நுணுக்கமான பேச்சுத்திறன் குறிப்புகளும் புதிய வார்த்தைகளும் உங்கள் அறிவை அதிகரிக்க உதவும். உங்கள் ஆங்கில அறிவை மேம்படுத்த எங்கள் பயணத்தில் இணைந்திடுங்கள். உங்கள் பெயர் என்ன? What is your name? What is your name? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? How are you? How are you? நான் நன்றாக இருக்கிறேன், நன்றி. I am fine, thank you. I am fine, thank you. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? Where are you from? Where are you from? நான் சென்னையிலிருந்து வந்தவன். I am from Chennai. I am from Chennai. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? What do you do? What do you do? நான் ஒரு மாணவர். I am a student. I am a student. நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? Can you help me? Can you help me? இப்போது நேரம் என்ன? What time is it? What time is it? பிறகு சந்திப்போம். See you later. See you later. நான் உங்களுக்கு இதிலிருந்து கேள்வி கேட்கிறேன். நீங்கள் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? இப்போது நேரம் என்ன? உங்கள் பெயர் என்ன? பிறகு சந்திப்போம். நன்றி நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? Below in the comments share your answers. மேலும் இந்த மாதிரி பல காணொளிகளை காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆங்கில திறனை மேம்படுத்த புதிய கருத்துக்கள் மற்றும் பயிற்சிகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.